அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியை படைத்து இதிலே பலவிதமான படைப்பினங்களை அல்லாஹ் படைத்து சிறந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனை மறுமைக்காக வேண்டியும் இந்த துனியாவை அதனுடைய சொத்து செல்வங்களை மனிதனுக்காக வேண்டியும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் பிறந்த மனிதர்கள் அனைவரும் உலகிலே வாழ்ந்து உலகை விட்டு சென்றிருக்கிறார்கள், தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருமே இந்த துனியாவை எடுத்துச் செல்வதில்லை. அனைவரும் துனியாவுடைய சொத்து செல்வங்களையும் பொருட்களையும் தங்கங்களையும் வாகனங்களையும் எல்லா விடயங்களையும் விட்டுத்தான் செல்கிறார்கள். எனவே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலக வாழ்வு இருக்கிறதே, இது நிரந்தரமாக வாழ வேண்டிய இடம் அல்ல, ஒரு வாழ்க்கையை தயாரிக்க வந்த இடம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா மிகவும் சக்தி உள்ளவன், அல்லாஹு தாலா ரொம்ப குதிரத்துள்ளவன். அல்லாஹு தாலாவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று நாம் அனைவரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா பல இடங்களிலே இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் சாலிஹாத், ஈமான் சாலிஹான அமல் செய்த மக்களுக்குத்தான் அல்லாஹு தாலா மாபெரும் வெற்றியையும் கண்ணியத்தையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். ஆலமுல் அர்வாகிலே எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா படைத்து அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பல்லவா என்று கேட்ட நேரத்திலே அனைவரும் காலு பலா ஷஹித்னா, நீதான் எங்களோட ரப்பு, நாங்கள் அனைவரும் சாட்சி பார்க்கிறோம் என்று சொல்கிறோம். ஹதீஸுடைய விளக்கத்தில் எழுதுகிறார்கள், உலக மக்கள் அனைவருக்கும் ரூஹை ரூஹுடைய வயதை பார்த்தால் எல்லோரும் ஒரு வயதை ஒத்தவர்கள். ஆனால் இந்த உடம்பை வைத்துத்தான், இந்த உலகிற்கு வரக்கூடிய காலத்தை வைத்துத்தான் மனிதனுடைய வயது முடிவு செய்யப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், யஹ்லுக்குக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கன் மின் பாதி ஹல்கின் ஃபீ லுதுமாத்தின் சலாஸ். அல்லாஹு தாலா உங்களை உங்களுடைய தாய்மார்களுடைய வயிற்றிலே கட்டங்கட்டமாக அல்லாஹு தாலா படைத்தான். ஃபீ லுதுமாத்தின் சலாஸ், மூன்று இருள்களுக்கு இருள்களுக்குள்ளே வைத்து அல்லாஹ் படைத்திருக்கிறான்.
தாயுடைய வயிறு ஒரு இருள், அந்த ரகம் கருவறை ஒரு இருள், மஷிமா என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையை சூழ உள்ள டிஷு போன்ற ஒரு கவர், இப்படியாக மூன்று இருட்டுக்குள்ள வைத்து அல்லாஹு தாலா மனிதனை உருவாக்கி இருக்கிறான். லகது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம் அழகான தோற்றத்திலே படைத்திருக்கிறோம். யாருக்கும் குறை சொல்ல முடியாத முறையிலே நாம் படைத்திருக்கிறோம். ஆண்களாக பெண்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. அல்லாஹ் தான் உங்களை உங்களுடைய தாய்மாருடைய வயிற்றிலிருந்து வெளிப்படுத்தினான். லா தஅலமூன ஷையா, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வல்லாஹு யஅலமு வான்தும் லா தஅலமூன். நீங்க தான் எதையுமே உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் அனைத்து விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்திருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டு கொண்டிருக்கிறான். இதை நாங்கள் நம்பி இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான், அடியார்களிடத்திலே கேட்டால் அடியார்கள் கோபம் அடைகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்க என்னட்ட துஆ கேளுங்கோ, நான் விடை பகர்கிறேன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை படைத்து இந்த உலகிலே எங்களை வளர்த்து கொண்டிருக்கிறான் ரப்புல் ஆலமீன். அந்த அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை எங்களுடைய வாழ்க்கையில் வருவதன் மூலம்தான் இந்த உலக வாழ்க்கையுடைய நிம்மதியும், கபருடைய வாழ்க்கையுடைய நிம்மதியும், மஹ்ஷருடைய நிம்மதியும், உயர்ந்த சுவனத்துடைய நிம்மதியும் அல்லாஹ் நமக்கு எழுதியிருக்கிறான். நாம் வாழ வரவில்லை, ஒரு வாழ்க்கையை தயாரிக்க வந்திருக்கிறோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மாமின் ஆமின் இல்லா வல்லதி பாதஹு ஷர்ரும் மின்ஹு ஹத்தா தல்கௌ ரப்பக்கும். உங்களை விட்டு போன வருஷம் வரக்கூடிய வருடம் இருக்கிறதே, சென்ற வருடத்தை விட வரக்கூடிய வருடம் கெடுதிகள் சோதனைகள் நிறைந்த வருடமாக இருக்கும் என்பதை நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். ஏனென்றால் கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹைருல் குரூனி கர்ணி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். காலங்களிலே சிறந்த காலம் கண்மணி நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், சஹாபாக்களுடைய காலம், தபூ தாபீன்களுடைய காலம், அவுலியாக்களுடைய காலம், நல்ல மக்களுடைய காலம் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் நாம் வெகு காலம் தூரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலான நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் கியாமத்துடைய அடையாளமாக வந்தேன். என்னையும் கியாமத்தையும் இரு விரல்களை ஒன்று சேர்த்து நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இப்படித்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒரு சலாம் கொடுத்து அடுத்த சலாம் கொடுக்கும் வரை நான் வாழ்வேனா என்று எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களை பற்றி சிந்தித்து பார்ப்போம். எத்தனையோ ஜனாதாக்களிலே கலந்து கொள்கிறோம், எத்தனையோ நிலைமைகளை பார்க்கிறோம். நாம் எங்கள் மீது இரக்கம் கொண்டிருக்கிறோமா இல்லையா? அந்த மறுமையுடைய வாழ்க்கைக்கு என்ன ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்திப்பது தலையாய கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யதகாரபு ஸமான். நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கியாமத்து உண்டாக மாட்டாது, காலம் நெருங்கிருது. அஸ்ஸனத்து கஷ்ஷஹர், ஒரு வருடம் ஒரு மாதத்தை போலவும், அஷ்ஷஹரு கல் உஸ்பூ, ஒரு மாதம் ஒரு வாரத்தை போன்றும், அல் உஸ்பூ கல் யௌம், ஒரு வாரம் ஒரு நாளை போன்றும், அல் யௌமு கஸ்ஸாஆ, ஒரு நாள் ஒரு மணித்தியாலத்தை போன்றும், அஸ்ஸாஅத்து கலர்மத்தின் பின்னார், ஒரு நெருப்பு தணல் இருந்து ஒரு பொறி பற பறந்து அணைந்து விடுவதைப் போல. அப்படி என்றால் ஒரு தீக்குச்சை எரித்து அது அணைந்து விடக்கூடிய நேரம் ஒரு மணி நேரம் கழியக்கூடியதாக மாறிவிடும் சொன்னார். மேலான கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரம் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யிம்.
அல்லாஹ்விடத்திலே மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டாக இருக்கிறது. வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து பனிரெண்டு மாதங்கள், அதிலே நாலு மாதங்கள் சங்கியான மாதங்கள். முஹர்ரம், ரஜப், துல்காதா, துல்ஹிஜ்ஜா. நாம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை முடித்து முஹர்ரம் மாதத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். நாளை மாலை பிறை பார்ப்பார்கள். அங்கே பிறை தெரிப்பட்டால் மறுநாள் முஹர்ரம் முதலாம் நாள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறை காலடி வைக்கப் போகிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது, வயது சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் நிரந்தரமான ஏற்பாட்டுக்கு என்ன செய்திருக்கிறோம்? பல லட்ச ரூபாய்கள் செலவழித்து தன்னுடைய மகனை, சகோதரனை, வாப்பாவை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். அங்கே சென்று பல மாதங்கள் கஷ்டப்பட்டு தொழிலை தேடி இரவு பகலாக முயற்சி செய்து தன்னுடைய குடும்பத்தாருக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறார். அங்கே நிரந்தரமாக இருக்கக்கூடிய யோசனை இல்லை. ஏன்? இங்கே மனைவி, மக்கள், பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே காலை மாலை இரவு பகல் உழைப்பு செய்கிறார். ஏன்? இங்கே ஒரு வீட்டை அமைக்க வேண்டும், தொழிலை அமைக்க வேண்டும், ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும், தன்னுடைய மகன் மகளுடைய திருமணங்களை நடாத்தாட்டி வைக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்கிறது. மேலான கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமையுடைய வீடு முதலாவது தங்கக்கூடிய இடம் கபருடைய வாழ்க்கை, கியாமத்துடைய மைதானம், சுவனம், நரகம், இவைகளை சந்திப்பதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். மேலான கண்ணியமானவர்களே, ஒருவர் வெளிநாட்டிலே பல வருடங்கள் இருந்தார், வெறுங்கையுடன் வருகிறார், அவரை நாம் புத்திசாலி என்று சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, சில நிலைமைகள் ஏற்படலாம், தொழில் கிடைக்காமல் இருக்கலாம், அது வேறு விடயங்கள். மக்களுடைய பார்வை, ஒருவர் சென்றால் கை நிறைய பணத்தை கொண்டு வர வேண்டும்.
சொத்தை கொண்டு வர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொத்தை கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும் உயிருடன் ராகத்துடன் வந்துவிட்டால் போதும் என்ற சொல்லக்கூடிய உறவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திரும்ப உழைப்பு செய்யலாம், திரும்ப வெளிநாட்டுக்கு செல்லலாம். ஆனால் மரணித்து விட்டால் திரும்ப இந்த உலகிற்கு வர முடியாது. ஆனால் நன்மை வருவதற்குரிய வழிகளை நாம் விட்டு செல்ல வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அதாவது இஸ்லாமிய மாதங்கள் பனிரெண்டாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலும் காலங்கள் கணிப்பீடுகள் இருந்து கொண்டே இருந்தது. காபாவை அப்ரஹா என்ற மன்னன் யானை படையுடன் வந்தான், இடிப்பதற்கு வந்தான். அந்த வருடத்தை யானை வருடம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இப்படியாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த மாதம் என்ற அடிப்படையும் கணித்து வந்தார்கள். மேலான கண்ணியமானவர்களே, இதே போல திர்மிதியிலே ரிவாயத்து வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு கைஸ் இப்னு மஹ்ரமா என்ற ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நானும் நபி அவர்களும் யானை ஆண்டிலே பிறந்தோம் என்று கைஸ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி முப்பத்தெட்டு அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டுக்கு கவர்னராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்தார்கள். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். அந்த நேரத்திலே இவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதினார்கள். ஆனால் அந்த கடிதத்திலே திகதி குறிப்பாக்கப்பட்டிருக்கப்படவில்லை. அதுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு இடத்திலே கேட்டார்கள், நாம் எங்களுடைய திகதியை வருடத்தை குறிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்த வேண்டும், அது எந்த நாளிலே ஆரம்பிப்பது என்ற ஆலோசனை செய்து கொண்டார்கள். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே இதை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே ஆலோ ஆலோசனை செய்த போது சொன்னார்கள், நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிறப்பை நாம் வருடத்துடைய முதல் நாளாக அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் சொன்னார்கள், நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நுபுவத்து கிடைத்த திகதியை வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள்.
இன்னும் சிலர் சொன்னார்கள், நபி அலைஹிஸ்ஸலாம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போன தினத்தை வைத்துக் கொள்ளலாம் என்ற ஆலோசனை ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வைக்க அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனா போன தினத்தை வைத்து ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே இன்று நாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத் நாற்பத்தைந்தாவது வருடத்துடைய இறுதி நாளிலே இருந்து கொண்டிருக்கிறோம். மேலான கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதிலும் எந்த மாதத்தை கொண்டு ஆரம்பிப்பது? சிலர் சொன்னார்கள் ரஜப் மாதத்தை கொண்டு ஆரம்பிக்கலாம், சிலர் சொன்னார்கள் ரமலான் மாதத்தை கொண்டு ஆரம்பிக்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரம் மாதம் இது சங்கையான மாதம், அல்லாஹு தாலா நான்கு சங்கையான மாதங்களை பற்றி சொல்லியிருக்கிறான், எனவே இந்த மாதத்தை கொண்டு ஆரம்பிக்கலாம் என்று ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு முன்வைக்க அவர்களுடைய கருத்தை தெரிவு செய்து ஹிஜ்ரி பதினேழு வருடங்களுக்கு பின்னால் ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு ஜுமாதுல் ஆஹிர் மாதம் பிறை இருபதிலே இஸ்லாமிய கலண்டருக்கு அடித்தளமிடப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இஸ்லாமிய வருடம் ஒன்று இருக்கிறது, அடுத்தது கிறிஸ்தவ வருடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஐந்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததை வைத்து கணக்கு பார்க்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சூரிய வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள், சந்திர வருடம் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு நாட்கள். இரண்டு கடையிலே வித்தியாசம் இருக்கிறது. சூரிய ஆண்டு சந்திர ஆண்டை விட பத்து நாட்களும் இருபத்தி ஒரு மணித்தியாலமும் பன்னிரண்டு நிமிடங்களும் கூடுதலாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எழுதுகிறார்கள் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய பதினைந்து வயதிலே பருவத்தை அடைவதாக இருந்தால் சந்திர கணக்கின்படிதான் பார்க்க வேண்டும். சூரிய கணக்கின்படி பார்த்தால் சுமார் ஐந்து மாதம் அல்லது ஒரு ஆறு மாதம் அவருடைய தொழுகைகள், இபாதத்துக்கள் கலா செய்ய வேண்டி வரும். எங்களுடைய இத்தா இஸ்லாமிய வருட கணக்கின்படிதான் பார்க்க வேண்டும். தலாக்குடைய இத்தாவாக இருந்தாலும் வஃபாத்துடைய இத்தாவாக இருந்தாலும் இஸ்லாமிய மாத கணக்கின்படிதான் அதை பார்க்க வேண்டும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஈமான் கொண்ட மக்களே, புனித தீனுல் இஸ்லாத்திலே பரிபூரணமாக நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லியிருக்கிறான். அந்த ஜாஹிலியா காலத்து பண்பாடுகளை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, குல்லு அம்ரின், அதாவது ஜாஹிலியா காலத்து அனைத்து விடயங்களும் தஹத கதமி மௌது என்ற இரு பாதங்களுக்கு கீழால் வைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி காட்டினார். எனவே கண்ணியமானவர்களே, அந்த காலத்திலே அவர்கள் பிரயாணம் செய்ய நாடி வெளிவருவார்கள். மதிலிலே மரத்திலே இருக்கக்கூடிய பறவை விரட்டுவார்கள். அது வலப்பக்கமாக பறந்தால் நல்ல நேரம், பிரயாணத்தை மேற்கொள்வார்கள். இடப்பக்கமாக பறந்தால் இது துருக்குறியுடைய நேரம், பிரயாணத்தை மேற்கொள்ள மாட்டார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இதனை கண்டித்தார்கள். திருமணம் பேசினால் அல்லது ஒரு நல்ல விடயமாக இருந்தால் காபத்துல்லாவுக்கு முன்னால் பக்கத்திலே ஹுபுல் என்ற ஒரு சிலை இருந்தது. அதுக்கு முன்னால் ஒரு அம்புக்கூடு வைக்கப்பட்டிருக்கும். பணத்தை செலுத்தி அம்பை இழுத்து பார்ப்பார்கள். அந்த அம்புடைய நுனியிலே அமரணி ரப்பி என்ற ரப்பு ஏவிருக்கிறான் என்றால் அந்த விடயத்தை செய்வார்கள். நஹானி ரப்பி என்ற ரப்பு தடுத்திருக்கிறான் என்றால் அந்த விடயத்தை கைவிட்டு விடுவார்கள். கஃபல, அவன் மறந்து விட்டான் என்று அம்பு இழுக்கப்பட்டால் இன்னும் ஒரு அம்பை இழுத்து பார்ப்பார்கள். அல்லாஹு தாலா இதனை அல் குர்ஆனிலே அஸ்லாம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். மதுபானம் குடிக்கிறது, சூது விளையாடுறது, அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்குறது, அம்புகள் மூலமாக குறி பார்ப்பதும் சீட்டிழுப்பதும் ஷைத்தானுடைய வேலை என்று அல்லாஹு தாலா சொல்லி அதை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான். இந்த வாழ்வை நாம் நல்ல முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஒட்டகத்தை அறுத்து பல பங்குகள் போட்டு அந்த அம்புகளுடைய நுனியிலே ஒன்று ரெண்டு ஐந்து பூஜ்ஜியம் என்று எழுதுவார்கள். பணத்தை செலுத்தி இழுத்து பார்ப்பார்கள். அங்கே இரண்டு என்ற இலக்கம் வந்தால் இரண்டு பங்கு இறைச்சி பார்சல் கிடைக்கும்.
மூன்று என்றால் மூன்று பங்கு கிடைக்கும், பூஜ்ஜியம் என்றால் வெறுங்கையுடன் செல்வார், பணத்தை செலுத்தி வெறுங்கையுடன் செல்வார். இது ஒரு வகையான அந்த ஜாஹிலியா காலத்துடைய சீட்டிழுப்பு முறை. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் இதனை தடுத்திருக்கிறான், ஹராமாக்கி இருக்கிறான். இன்று கூட லொத்தர் சீட்டுகள், சுரண்டல் சீட்டுகள் சுரண்டப்படுகிறது, சீட்டு இழுக்கப்படுகிறது, தவறான கொடுக்கல் வாங்கல் செய்யப்படுகிறது. இவைகள் அனைத்தும் அதனுடன் சேருகிறது என்று உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். நாங்க சொல்லலாம், நான் நூறு ரூபா கொடுத்து தான் எனக்கு பத்து லட்சம் கிடைச்சிச்சு, ஐம்பது லட்சம் கிடைச்சிச்சு. அன்பார்ந்தவர்களே, அது ஒரு தவறான கொடுக்கல் வாங்கல், ஷரியத்திலே ஹராமாக்கப்பட்ட விடயம் என்பதை நாங்கள் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். யாரும் அப்படி பணங்களை எடுத்திருந்தால் உண்மையான முறையிலே தௌபா செய்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். யா அய்யுஹர் ருசுல் குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா. அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூல்மார்களே, பரிசுத்தமான சாப்பாடு தின்னுங்க, சாலிகான அமல் செய்யுங்க என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இன்னும் ஏழைக்கு பெண் குழந்தை பிறந்தா உயிரோட அதனை புதைத்து விடுவார்கள். கைஸ் இப்னு ஆசிம் என்ற சஹாபி நபி அலைஹிஸ்ஸலாத்துல வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை தழுவுறதுக்கு முன்னால எட்டு பெண் குழந்தைகளை உயிரோட புதைச்சிட்டேன், இதுக்கு என்ன தௌபா? சொன்னாங்க, எட்டு பிள்ளைகளுக்காக வேண்டி அல்லாஹு தாலா ஈமான ஏற்ற உடனே உங்களோட பாவங்களை மன்னிச்சுட்டான். ஆனா எட்டு குழந்தைகளுக்காக வேண்டி எட்டு அடிமைகளை உரிமையிடுங்க சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், கைஸ் இப்னு ஆசிம் ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னி தூ இபில், நானோ ஒட்டகம் உள்ளவனாக இருக்கிறேன். சொன்னாங்க, ஒவ்வொரு குழந்தைக்கு பகரமாக ஒவ்வொரு ஒட்டகத்தை சதக்கா கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலான கண்ணியமான சகோதரர்களே, எங்களுடைய அமல்கள், பிள்ளைகளுக்கு ஓத வைப்பது, நல்ல விடயங்களை ஆரம்பிப்பது இந்த முஹர்ரம் மாதம் முதல் திகதியிலே அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் எந்த நாளிலே சுபகு தொழுகிறானோ அந்த நாள் அவருக்கு பரக்கத்துடைய நாள், செழிப்புடைய நாள். ஒரு மனிதரை பற்றி நபி அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சூரியன் உதயம் வரை உதயமாகும் வர இவர் தூங்குறாரு, சுபஹ விட்டுட்டு தூங்குறாரு. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கது பால ஃபீ உதுனைஹி ஷைத்தான், ஷைத்தான் அவரோட ரெண்டு காதலையும் சிறுநீர் கழிச்சிட்டேன்னு சொன்னாங்க. மேலான கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய செழிப்ப பரக்கத்தை இபாதத்தோட சேர்த்து வச்சிருக்கிறார். எப்படி தலை உடம்புக்கு தலை முக்கியமோ, இபாதத்துக்கள்ல தொழுகை முக்கியம். பருவ வயசு அடைஞ்சிட்டா ஆண்கள் யாருக்கும் தொழுகை விடையலாது. வாக்கிமி ஸலாத்த லிதிக்ரி, ஏண்ட ஞாபகத்தை உண்டாக்க தொழுங்கோன்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சுபஹு தொழுவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அபூ லுஅ்லு என்றவர் ஒரு கூர்மையான ஆயுதத்தினால ஆறு இடத்துல குத்தினான், மயக்கமுட்டு கீழே விழுந்துட்டாங்க. இன்னொரு சஹாபி தொழுகை நடத்தினான், ஹலீஃபத்துல் மோமினின். தொழுகை முடிஞ்சு வீட்டுக்கு தூக்கிட்டு போனாங்க, ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கு. சொன்னாங்க, அந்த நிலைமையிலையும் தொழுகையில பேணும். அவங்களோட மகள் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எங்களோட வாப்பாக்கு எவ்வளவு வருத்தம்ண்டா, ஒரு கோப்பையில கொஞ்சம் லபன் பாலை அவங்களோட வாயால பருக்கினேன், வயிற்றுல வெட்டப்பட்ட அந்த காயத்தால பாலெல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த நிலைமையிலையும் தொழுகையில பேணுதல். நாங்க யோசிப்போம், கொஞ்சம் தலைவலி, காய்ச்சல், பச்சை தண்ணியை குடிக்க இயலாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாட கடமைகளை நாங்க பேணினா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். கொஞ்சம் நாங்க எங்கள் மீது அன்பு கொண்டு வருடங்கள், புதிய புதிய வருடங்கள், வாழ்வுகள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. நாம் மறுமைக்குரிய தயாரிப்புகளை செய்வது தலையாய கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, மஸ்ஜிதுக்குத்தான் வர முடியாது, வீட்டிலே தொழுகைகளை பேணி தொழுகிறோம், வியாபார ஸ்தலத்திலே தொழுகிறோம். எந்த ஒரு தொழுகையும் கலாவாகிவிடக்கூடாது. இந்த சிறப்பான முஹர்ரம் மாதம் அதாவது நம்மை முன்னோக்க இருக்கிறது, ஞாயிறு அல்லது திங்கள். அதை அடுத்து முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து ஆஷுரா, தாசுவா பிறை ஒன்பது ஆஷூரா பிறை பத்து நோன்பு வருகிறது. ஒரு வருட கால பாவத்தை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. வரக்கூடிய ஹுத்துபாக்களிலே அதனுடைய சிறப்புகளை இன்ஷா அல்லாஹ் எடுத்துச் சொல்வார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு வாழ்வை தந்திருப்பது வாழ்க்கையை தயாரிப்பதற்காக வேண்டி. அல்லாஹு தாலா மூன்று இருள்களுக்குள்ளே வைத்து அல்லாஹு தாலா எங்களை படைத்திருக்கிறான். தாயுடைய வயிற்றிலே ஒரு நாள் தினம் எங்களோட ரூஹு போனா நாங்க பள்ளிக்கு வரமாட்டோம், எங்களை பள்ளிவாசலுக்கு கொண்டு வருவாங்க. மூன்று ஆடைகள் மூன்று கஃன் துணியில சுத்தி எங்களை கொண்டு வந்து தொழுகை நடத்தி அடக்கம் செய்வாங்க.
அதுக்கு முன்னால நாங்க எங்களோட வாழ்க்கையில இபாதத்துக்கள்ல பேணுதல் செய்யணும், தொழுகையில பேணுதல் செய்யணும், எங்களுக்கும் ரப்புக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை நாங்க சீர்படுத்தணும். பலஸ்தீனத்துல முஸ்லீம்கள் சோதிக்கப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். நாங்கள் துஆ செய்கிறோம், அழுகின்றோம், குனூத் ஓதுகின்றோம். இதே போல நாம ஒவ்வொருவரும் எங்களுக்கு பொறுப்புதாரிகள். அல்லாஹு தாலா எங்களிடத்துல தனியான கேள்வி கேட்க போகிறான். வாய்க்கு பூட்டு போடப்படும், கைகள், கால்கள், உறுப்புகள் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது, எங்களுடைய வாழ்நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. நாம் மறுமைக்குரிய என்ன ஏற்பாட்டை செய்திருக்கிறோம்? நல்ல நாட்கள் வரும்போது எங்களுடைய பிள்ளைகளுடைய ஓதல்களையும் நல்ல விடயங்களையும் ஆரம்பிப்பது அது ஒரு சிறந்த விடயம்தான். எங்களுடைய வருடம் முஹர்ரம் முதல் திகதி என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வீட்டிலே பிள்ளைகள் ஏழு வயசானா தொலை சொல்லணும், பத்து வயசானா கண்டித்து அடித்து தொலை வைக்கணும், வீட்டில் தொழுறத்துக்கு பெண்களுக்கு ஒரு இடத்தை வச்சிருக்கணும். இவைகள் அனைத்தும் எங்களோட வாழ்க்கையில பரக்கத்தையும் நலவையும் ஹைரையும் கொண்டு வரும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் ரப்பிர்ஜூனி லஅல்லி அஅமலு சாலிஹா, யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பு, நான் சாலிஹான அமல் செஞ்சுட்டு வாரேன். ஒரு நாளும் அவகாசம் கிடைக்காது. எனவே நாளுக்கு நாள் ஜனாதாக்கள் தொழுவிக்கின்றோம், அடக்கம் செய்கின்றோம். நல்லடியார்கள் எங்களை விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாமும் நல்லவர்களாக மாறுவதற்கல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் நசீபாக்கி வைப்பானாக. யா அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னித்தருள்வாயாக.